ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடத்தப்படுகிறது. இந்த விழாவிற்கு வருகை தருமாறு காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய விவாதம் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் சொல்கிறது, மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடத்தப்படுகிறது. இந்த விழாவிற்கு வருகை தருமாறு காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய விவாதம் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் சொல்கிறது, இது RSS வைத்திருக்கக்கூடிய ஒரு டிராப், இதுல இந்த பொறியில காங்கிரஸ் விழுந்து விடக் கூடாது அப்படின்னு. அதாவது பாருங்கள், modi வந்த பிறகு அயோத்தியில் ராமர் கோயில் வந்து விட்டது, அங்கே எதிர்கட்சி தலைவர்கள் கூட அவர் வரவழைச்சிருக்கிறாரு இப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை RSS உருவாக்க கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறார்கள். மற்றொரு புறம் என்ன, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களுடைய அவர்கள் ரொம்ப வருத்தம் அடைவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை இன்றைக்கு இந்த மாதிரியான ஒரு விவாதம் இந்தியா முழுவதும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்துல நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக காங்கிரசிற்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு இந்தியாவுல நீங்க எந்த ஒரு வளர்ச்சியை எடுத்து பார்த்தாலும் சரி, இது ஒரு 70-80 வருட இந்திய சுதந்திர வரலாற்றில் எந்த ஒரு வளர்ச்சியை எடுத்து பார்த்தாலும் அதற்கு பின்னால் காங்கிரசினுடைய கையொப்பம் தான் இருக்கும். காங்கிரஸால தான் இதெல்லாம் நிகழ்ந்தது. இன்றைக்கு இந்தியா இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் தான் காரணம். அதுல யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் 80 வருடமாக காங்கிரஸ் கட்சி உருவாக்கி வைத்திருந்த இந்த வளர்ச்சியை ஒரே ஒரு ராமர் கோயில் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்து முழுவதுமாக இல்லாமல் செய்து அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார்கள் என்றால், காங்கிரஸ் வட இந்தியாவில் குறிப்பாக RSS ஆழமாக வேரூன்றி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பில் இருந்தது. அந்த ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது RSS இது போன்ற திட்டங்களை இல்லாமலாக்குவதற்கு என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்கிற கேள்வியை காங்கிரஸ் இப்போதாவது கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ மசூதியை உடைக்கிறது, அந்த இடத்துல ஒரு கோயிலை உருவாக்குறது, அதை தன்னுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக பயன்படுத்துகிறது, இதெல்லாம் RSS வேலை. இதை செய்வதற்கல்ல காங்கிரஸ். காங்கிரசிற்கென்று அரசியல் இருக்கிறது, அது ஒரு பாரம்பரியமிக்க அரசியல் இல்லையா? அதை செய்யாமல் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு RSS ஒரு வந்து ஒரு பெரிய பொறியை முன்னாடி வைக்கிறது, அதுக்குள்ள போய் விழுவதற்கான ஒரு ஒரு விழுறதா விழாம இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில இன்றைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கிறா என்கிற கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கிறது. நான் என்ன சொல்றேன், சாதி வாரி கணக்கெடுப்பு என்கிற விஷயம் RSS modi எல்லாம் அதை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க. அதை வச்சு என்ன சொல்றாங்க, மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறார்கள். யாரு? மக்களை மதத்தின் பெயரில் பிளவுபடுத்தி கொண்டிருப்பவர்கள், சாதியின் பெயரில் பிளவுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய RSS காங்கிரஸை பார்த்து சொல்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதா இருந்தா அது வந்து மக்களை பிளவுபடுத்துறது. இதை இல்லாம செய்யறது காங்கிரஸ் கிட்ட என்ன திட்டம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஒண்ணு. சரி, இன்னொன்றை நான் சொல்கிறேன். modi யினுடைய RSS தந்திரம் என்ன? கடந்த 23 வருடத்தில் modi RSS தந்திரம் இதுதான். அதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதாவது குஜராத்தினுடைய வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு போலி பிம்பம், அதற்கு காரணம் modi இப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கட்டமைக்கப்பட்டது, ஊடகங்களாலும் எல்லாராலையும் கட்டமைக்கப்பட்டது. கட்டமைக்கப்பட்ட modi அந்த முதல் தேர்தலில் அதை முன்னிறுத்தினார். மக்கள் ஏமாந்தார்கள், வாக்களித்தார்கள். அடுத்த தேர்தலில் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அதில் பல பேர் மரணம் அடைந்தார்கள். இவர்கள் எதிர்த்தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதலும் வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர்களுடைய தியாகத்தையும் முன்வைத்து modi இரண்டாவது முறை வெற்றி பெற்றார் என்பது இரண்டாவது முறை. இப்ப மூன்றாவது முறை வெற்றி பெற துடித்துக் கொண்டிருக்கிறது RSS. இந்த முறை அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் என்ன? ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா, இல்லையா? ஒருபோதும் இவர்கள் வளர்ச்சியை முன்னிறுத்தியோ அல்லது இவர்கள் மக்களுக்கு செய்த திட்டங்கள் பற்றியோ அல்லது இந்தியாவில் இன்றைக்கு இந்தியா வந்து ஒரு அமைதி பூங்காவாக மாறி இருக்கிறதா இவர்களுடைய ஆட்சியில், இது போன்ற விஷயங்களை பேச்சுவார்த்தையில் கொண்டு வராமல் இராணுவ வீரர்களுடைய தியாகம், போர், ராமர் கோயில் இது போன்ற விஷயங்களை சொல்லி மக்களை சர்வசாதாரணமாக தங்களுடைய வாக்கு வங்கி அரசியலில் கொண்டு வரக்கூடிய உத்திக்கு அதை முறியடிப்பதற்கு காங்கிரஸ் என்ன திட்டம் வைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு செய்தியை சொல்றேன் நான். இன்றைக்கு நியூ இயர் வந்தது, கிறிஸ்துமஸ் வந்தது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். நியூ இயரும் கிறிஸ்துமஸும் யார் அதிகமாக கொண்டாடுவாங்க? கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக கொண்டாடுவார்கள், இல்லையா? நீங்க கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தைய இரவு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிறிஸ்தவ பேரவைகளுடைய பேராயர்கள் modi யை சந்தித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நமக்கு தெரியும், மணிப்பூரில் பிணங்கள் எரிந்த வாசம் இன்று வரையிலும் போகவில்லை. இந்த வாசம் இன்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்திய மக்கள் மத்தியில் வீசிக்கொண்டிருக்கிறது, இல்லையா? இது வீசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கிறிஸ்தவ சபைகளினுடைய மிக முக்கியமான பேராயர்களை modi சந்திக்கிறார் அப்படின்னா இந்த அரசியலை எல்லாம் நாம் எப்படி இல்லாமல் ஆக்குவது? நேற்றை கூட எனக்கு தெரியும், ஒரு ஊடகத்துல ஒருத்தன் வந்து சொல்றான், ஒரு RSS காரன் வந்து சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, இங்கே கோயிலும் இங்கே முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதா இந்திய நாட்டினுடைய அழகு அப்படின்னு சொல்றான். ஆனா நிகழ்ச்சி தொகுப்பாளர் சில கேள்விகளை கேட்டிருக்கணும், அவன் கேட்கல. நிகழ்ச்சி தொகுப்பாளர் என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னா, ஏன்டா போய் பாபர் மசூதியை இடிச்சிங்கன்னு கேட்கணும், ஏன்டா பொது சிவில் சட்டம் கொண்டு வரீங்கன்னு கேட்கணும் இல்லையா, ஏன்டா CAA அமல்படுத்த துடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கணும், ஏன்டா மணிப்பூர்ல அமைதியை கொண்டு வருவதற்கு ஏன்டா நீங்க ஒரு வாட்டி கூட வந்து அங்க போய் ஒரு அமைதி பேச்சுவார்த்தையில் நீங்க போய் போகல, ஏன் பிரதமர் மௌனமாக இருந்தார் அப்படின்னு கேட்கணும். ஆனா நிகழ்ச்சி தொகுப்பாளர் அதை கேட்கல. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தொடர்ந்து RSS செய்யக்கூடிய இது போன்ற செயல்கள் இவற்றை முறியடிப்பதற்கு வட இந்தியாவில், நான் தமிழ்நாடு கேரளத்தெல்லாம் விட்டுருங்க, இங்க இந்த ரெண்டை விட்டுருங்க, இப்ப கர்நாடகாவும் பிரச்சனை இல்லை, இப்ப தெலுங்கானா ஆந்திராலாம் விட்டுருங்க, இங்கெல்லாம் RSS விட்டுருவோம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், வட இந்தியாவில் இன்றைக்கு RSS வளர்ச்சி அப்படிங்கிறதால இன்னைக்கு அவங்களுக்கு வாக்கு வங்கியா இருக்கு. அதை முறியடிப்பதற்கு உண்மையான வளர்ச்சியை இந்தியாவிற்கு கொண்டு வந்த காங்கிரஸ் இந்த 70 வருடத்தில் என்ன செய்திருக்கிறது? நான் தயவு செய்து சொல்கிறேன், ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். முடிந்தால் காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் மீண்டும் மகாத்மா காந்தியை மறுவாசிப்பு செய்ய வேண்டும். ஏனென்றால் மகாத்மா காந்தியினுடைய ஸ்ரீராமன் வேறு, RSS Sriraman வேறு. முடிந்தால் காங்கிரஸ் கட்சி காந்தியை படிக்கிறானா கூட பரவாயில்ல, ஜவஹர்லால் நேருவை படிக்க வேண்டும். டிஸ்கவர் ஆஃப் இந்தியான்னு புத்தகம் இருக்கிறது அல்லவா, அதையாவது மீண்டும் படிக்க வேண்டும். ஜவஹர்லால் நேரு என்று சொல்லக்கூடிய மனிதர் எப்படி இந்தியாவில் ஆட்சி செய்தார் இல்லையா? அவர் ஆட்சி செய்யும் போது இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பார்சிகளுக்கும் புத்தர்களுக்கும் சமணர்களுக்கும் எல்லோரும் இங்கே மதத்தின் பெயரில் துண்டாடப்படவில்லை, மதத்தின் பெயரில் வாக்கு வங்கி அரசியல் வளர்த்தெடுக்கப்படவில்லை. இப்ப நேருவிடமிருந்து நேருவை மறுவாசிப்பு செய்வதன் மூலமாக RSS விரட்டி அடிக்க முடியும், RSS இல்லாமல் செய்ய முடியும். RSS வளர்வது என்பது இந்தியாவிற்கு, இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதை முறியடிப்பதற்கான வல்லமை தற்போது காங்கிரசுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால காங்கிரஸ் தான் அதுக்கு முயற்சி பண்ணணும். சமீபத்தில் நடந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மத்திய பிரதேசத்தில் நடந்த கூட்டத்துல கமல்நாத்துக்கு ராகுல் காந்தி மிகப்பெரிய அளவில், பெரிய அளவில் அவரை வந்து கடுமையா பேசியிருக்கிறார். ஏன்னா அங்க வந்து RSSக்கு போட்டியான ஒரு இந்துத்துவ அஜெண்டாவை வளர்த்தெடுப்பதில் கமல்நாத் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதான் தோத்தார். அதுவா தேவை. RSS காரன் பண்றது காங்கிரஸ் பண்ணணுமா? காங்கிரஸுக்கு வேற விஷயம் இருக்கு. காங்கிரஸ்ங்கிறது ஒரு பெரிய கட்சி, இந்தியாவிற்கு உகந்த ஒரு கட்சி இல்லையா, இந்திய மக்களுக்கான ஒரு கட்சி.
அப்படின்னா நம்ம எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது இனியாவது யோசித்துக் கொண்டால் நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.